Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்னன்னா, அதாவது மனித தயவை கத்த தரும்போது அதை தன் கையாலே உடைப்பவர்கள்.
ம்
அது யாரு, ஏன் வந்து அவங்க தன்னுடைய கையாலே உடைக்கிறாங்க அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம்.
எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம் லூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார்.
அதாவது அநேகர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு வந்து ஆண்டவருடைய தயவு மட்டும் போதும், மனுஷ தயவுலாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு எந்த மனுஷனும் எனக்கு தேவையில்லை, எனக்கு கர்த்தர் என்னோட இருந்தா எனக்கு போதும்.
உம் உம் எனக்கு என்ன விஷயம் எனக்கு செஞ்சாலும் ஆண்டவரே அப்படியே பொத்துட்டு வந்து நேர்ல வந்து செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்களே ஒழிய, நிறைய நேரம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காரியம் மனிதர்கள் மூலியமா அவங்களுடைய தயவு மூலியமா தான் ஆண்டவர் வந்து நமக்கு கிடைக்க வைப்பார்.
உம்
இயேசு கிறிஸ்துவுக்கே பாருங்களேன், அந்த மனித தயவு அவர் கிடைத்ததுன்னு மட்டும் இல்ல, மனிதர் தயவிலும் விருத்தி அடைந்தான் இருக்கு. அப்போ அவருக்கு வந்து நாளுக்கு நாள் அந்த மனிதர் தயவு வந்து லென்த் போய்கிட்டே இருந்துச்சு, விருத்தினா நான் பெருகிட்டே இருந்திருக்கு.
உம்
அவர் சின்ன வயசுல இருந்த இடத்துல கூட பெருகி இருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கலாம். வளர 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 அவர் அந்த இடத்துல கரெக்டா அவர் முப்பத்தி மூணு வருடங்களா இருந்தாலும் அந்த வருடங்கள் ஃபுல்லாமே அவருக்கு மனித தயவுல அவர் வந்து விருத்தி அடைஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு.
உம் இப்ப இந்த இடத்துலதான் ஆண்டவர் எங்களுக்கு ஒரு சத்தியத்தை, அது முக்கியமா இந்த ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த எட்டு வருஷத்துல ஆண்டவர் எங்களுக்கு அதிகமா காமிச்சது என்னன்னா, நாங்க முன்னாடி கூட இருக்கிறப்ப எப்படி யோசிப்போம்னா, ஒரு சில பேர் புலம்புறப்பயோ, ஒரு சில பேர் சூழ்நிலையை பாக்குறப்பயோ, ஆஹ் ஏன் இவங்க சொந்தக்காரங்க இவங்களுக்கு உதவி செய்யல, ஏன் இவங்க சபை இவங்களுக்கு உதவி செய்யல, ஏன் இவங்க ஊழியர்கள் இவங்களுக்கு உதவி செய்யல, இப்படி நாங்க
உம் உம் ரொம்ப அங்கலாய்ப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும்.
இப்படி நாங்க நிறைய பேரை பார்த்திருக்கோம். அப்ப நாங்க என்ன நினைப்போம், ஓகே யாருமே உங்களுக்கு இல்ல போல பாவம் அப்படின்னு. ஆனா உண்மையாமே அதுக்கப்புறம் தான் ஆவியானவர் வந்து உம் ஒரு சில காரியங்கள் எங்களை நல்லா வெளிப்படுத்தினார். என்னன்னா, ஒரு சில மனிதர்கள் அப்படி கிடையாது, நான் எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில மனிதர்களை அவங்க வாழ்க்கையில அனுப்பிட்டு தான் இருக்கேன்.
உம்
என்னை வழிபடுற ஒவ்வொருத்தருக்குமே மனிதர்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த மனிதர்களுடைய தயவை வந்து இவங்க அவங்க கையாலே உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க கண் முன்னாடி ஆண்டவர் அநேக சம்பவங்களை காமிச்சிருக்காங்க.
உடைக்கிறாங்க. உம்
இந்த எட்டு வருஷத்துல நாங்க சொல்லணும்னா ஏகப்பட்டதை நாங்க சொல்லலாம். ஒரு சகோதரிலாம் வந்து அவங்களுக்கு வந்து திருமண வயசு வந்து தாண்டி போயிட்டே இருக்கு ரொம்ப. அப்ப வந்து நாங்க வந்து பேசும்போது ஆஹ் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பார்க்கும்போது, ஓகே இவங்களுக்கு வந்து நம்ம உண்மையாமே யாருமே, ஏன்னா அவங்க வந்து அவங்க குடும்பத்துல அவங்க மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டவங்கன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் அவங்க கரெக்டா எனக்கு தெரியல.
உம்
அப்ப வந்து நாங்க வந்து அவங்க ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இது பண்றோம்.
உம்
அப்ப எல்லாருமே ஒரு உற்சாகத்துல ஆர்வத்துல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அலைன்ஸ் நமக்கு தெரிஞ்சதை சொல்றதுதானே.
உம்
அப்ப அவங்க வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்னு சொல்றாங்க. அப்ப வந்து நாங்க அதுக்கப்புறம் தான் இன்னொரு சகோதரரை சந்திக்கிறோம். அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க அதை அவங்களுக்கா பாக்குறீங்க, நீங்க தயவு செஞ்சு பாக்காதீங்க. இது வரைக்கும் எத்தனையோ பாஸ்டர்ஸ் எத்தனையோ சபை விசுவாசிகள் அவங்களுக்கா பார்த்து பார்த்து சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இவர் சொல்றதான் நம்ம நம்ப முடியாது.
ம்.
ஒரு ஒருத்தர் சொல்ல ச- இது மூலியமா நம்ம ஒரு மனிதன் நம்ப முடியாது.
ம்.
இதே மாதிரி நாங்க ரெண்டு மூன்று பேரை, ஏன்னா இந்த அலைன்ஸ் விஷயமா நாங்க பாக்கறனால பார்க்கும்போது எல்லாருமே இதே வார்த்தையை தான் சொல்றாங்க.
ம். ம். அந்த பர்டிகுலர் அந்த ஒரு சகோதரி குறித்து.
ஆமா, அதுக்கப்புறம் தான் எங்களுக்குமே ஆண்டவர் வெளிப்படுத்தினாரு.
ம்.
நாங்களுமே சொல்லும் போது அநேக காரியங்கள் மூலமா அவங்க தட்டி கழிச்சுட்டே வந்தாங்க.
ம்.
அப்புறம் தான் ஆண்டவர் சொன்னாரு, மனிதர்கள் அவங்க வாழ்க்கையில இல்லைன்னு சொல்லல, ஆண்டவர் அநேக மனிதர்கள் அவங்க வாழ்க்கையில அனுப்புறாரு.
ம்.
அனுப்பியும் அவங்க வந்து தன்னுடைய கையாலேயே அந்த மனிதர் தயவை வந்து உடைச்சு போறாங்க.
ம்.
இந்த இடத்துல இயேசுவானவர் வந்து மனித தயவுலையும் அதிக அதிகமா விருத்தி அடைந்தார்.
ம்.
அவரோட தேவனுடைய குமாரனா தான் வந்தாரு. அவர் நினைச்சிருந்தா எனக்கு எந்த மனித தயவும் தேவையில்லை, பன்னெண்டு சீஷர்கள்லாம் எனக்கு தேவையே இல்லை, நானே ஊழியத்தை வந்து நான் தனியா நானே பெர்ஃபெக்டா நடத்திக்குவேன், எனக்கு யாருடைய த- பன்னெண்டு சீஷர்கள் மட்டும் இல்ல, அவர் அநேக மனித தயவுகள் வந்து அவர் கிடைச்சிருக்கு.
ம். ம். ம்.
அதனாலதான் அந்த வசனம் வந்து அந்த அப்படி சொல்லுது, மனித தயவுலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார்.
தயவிலும்.
இப்ப இன்னைக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையில மனித தயவு உங்க வாழ்க்கையில அனுப்புனார்னா அத தேவன் தந்த ஆசீர்வாதமா தான் நீங்க பார்க்கணுமே தவிர, எனக்கு எல்லாம் தெரியும், நான் என் திறமையினால எல்லாம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லும் போது கர்த்தரே ஒரு உதவி அனுப்பியும் நீங்க வந்து அதை தடை செய்யற மாதிரி தான் இருக்கு.
ம்.
இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சில பேர் வந்து அந்த மனித தயவை வந்து வேற ஒரு விதத்துல புரிஞ்சு கொள்வாங்க.
புரிஞ்சுக்கணும். ம்.
அதாவது எப்படின்னா, ஒரு முறை வந்து ஒரு சர்ச்சில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னா, கொஞ்சம் நல்லா ஆஹ் நல்ல வசதியா இருக்கவங்க எல்லாத்துட்டையும் இருந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த சபை போதகர் வந்து கீழே இரு அவங்கள விட கொஞ்சம் இதா இருக்க எல்லாத்துக்குமே அந்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே பிரிச்சு வந்து உம் கொடுத்துருக்காரு.
ம். சொல்லப்போனா என்ன, கிராமத்துல இருந்து வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க.
அது நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமா அதை வந்து வாங்கியிருக்காங்க.
ம்.
ஆனா ஒரு குடும்பம் மட்டும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அதுக்கப்புறத்துல இருந்து அந்த சபைக்கே போல.
ம்.
இதோடைய ரீசன் என்ன அப்படின்னா, எப்படி பாஸ்ட் வந்து எனக்கு நான் அப்ப வந்து அவ்வளவு கீழே உள்ளவளா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இதை
ஏழ ஏழையா நான் வந்து என்னை எப்படி அவங்க அப்படி நினைச்சிட்டாங்க, போய் இன்னொருத்தவங்க போட்ட ட்ரெஸ்ஸை வந்து பழசைய வந்து எங்களுக்கு கொடுத்த அளவுக்கு நாங்க வந்து இதாயிட்டோமா, எங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாஸ்டர் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து நினைச்சிட்டாங்க.
உம் உம் அதாவது இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு மனிதனுடைய தயவை வந்து ஆண்டவர் அவங்க வாழ்க்கையில தர்றாரு.
ம்.
இப்ப எனக்கு அந்த தயவே தேவைப்படாட்டாலும் ஒரு பொலைட்டா வந்து இல்ல எனக்கு இப்போதைக்கு எனக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோம்.
ம். ம்.
ஆனா அதை விட்டுட்டு அந்த பாஸ்டர் மேலேயும் கோவப்பட்டு, சபை மேலேயும் கோவப்பட்டு, ஆண்டவர் மேலேயே கோவப்பட்டு
ஆண்டவர் மேலேயும் கோவப்பட்டு சர்ச்சுக்கே போகாம இருக்கிற நிறைய பேர் வந்து அவங்களும் வந்து இப்ப வரைக்கும் சர்ச்சுக்கு போனாங்களான்னு தெரியல, ஆனா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க போவே இல்லை.
உம் உம்
இது வந்து இந்த மாதிரிதான்.
உம்
இது வந்து யதார்த்தமா அந்த பாஸ்டர் வந்து அவங்களுக்கு செய்ததான ஒரு காரியம். இதை வந்து அவங்க தவறா அந்த மனித தெய்வம் அவங்களே கூட உங்களுக்கு கீழே உள்ளவங்களுக்கு கிராமத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க, அந்த ட்ரெஸ் அப்படியே கூட தூக்கி கொடுத்துருக்கலாம்.
அவ்வளவுதான்.
இது ஒரு கொடுத்துட்டு அவங்க பாஸ்டர்ட்ட சொல்றாங்க, பாஸ்டர் இந்த டைம் ஆண்டு இந்த வருஷம் ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிச்சிருக்காரு, நான் நீங்க கொடுத்தது நான் இன்னொருத்தவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன்னு கூட அவங்கள்ட்ட சொல்லியிருக்கலாம்.
உம் உம்
ஆனா அதை வந்து ஒரு இதா தட்டி விடுற மாதிரி மனித தயவு வந்து ஒரு தட்டி விடுற மாதிரி இதாயிருச்சு.
உம் அப்புறம் வந்து இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க ஷேர் பண்ணாதான், ஒருத்தவங்க வந்து ஹெல்ப்புக்குன்னு ஒரு வந்து ஒரு அமௌண்ட் கேட்டிருக்காங்க.
ம்.
இப்போ டென் தௌசண்ட் வைங்களேன், ஹெல்ப்புன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
இவங்க வந்து இவங்ககிட்ட இருந்தது வந்து அப்போ ஃபோர் தௌசண்டோ ஃபைவ் தௌசண்டோ தான் நினச்சோம். அப்போ வந்து இவங்க சொல்லியிருக்காங்க, நீங்க கேட்குற அளவுக்கு என்கிட்ட இல்லை, ஆனா நான் என்கிட்ட இருக்கிறத உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்ப ஒரு உண்மையான ஒரு ஒரு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில என்ன மனிதர்களோட தயவு உண்மையா தேவை இருக்கு.
ம்.
ஆனா அவங்க என்னன்னு சொல்லியிருக்காங்க, ஆமா நான் கேட்ட அமௌண்ட்டுக்கு இது கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா அந்த அதை வந்து அந்த த கையாலேயே உடைக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப இன்னொரு முறை உண்மையாமே அவங்களுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு தோணுனா கூட நிச்சயமா அவங்க அந்த ஹெல்ப்பை வந்து பண்ண மாட்டாங்க.
பண்ணணும். கண்டிப்பா.
ரெண்டாவது கர்த்தரே வந்து அனுமதிக்க மாட்டாரு.
அனுமதிக்கணும்.
இப்படிதான் வந்து தன்னுடைய சொந்த கையாலே மனித தயவை வந்து உடைத்து போடுற மனிதர்கள் இன்னைக்கு வந்து அநேகர் இருக்காங்க. அதுவும் நம்ம கிறிஸ்தவத்துக்குள்ளேயே வந்து இருக்காங்க.
ம்.
ஏன் அப்படின்னா நம்ம வந்து வசனத்துல வாசிச்சிருக்கோம், நீங்க வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு வசனம் இருக்கு, அதுல எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்ச வசனம் ஒண்ணு, கலாத்தியர் ஆறு ஒன்பது பத்துல இருக்கு. நன்மை செய்ய சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம்.
ஏற்ற காலத்துல
ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்லுவாரு, யாவருக்கும் சொல்லுவாரு, விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம்.
ம். ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து பவுல் சொல்றாரு, ஆஹ் விசேஷமா நீங்க வந்து சர்ச்சுக்கு வரவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சர்ச்சில் உள்ள ம் நம்ம ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க தாராளமா ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கறதுதான் பவு- அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து சொல்ல வர்றாரு.
உம் பல வருஷங்களுக்கு முன்னாடி நாங்க என்ன நினைச்சோம்னா, உண்மையாமே நல்ல ஆசீர்வாதம் பெற்றவங்க ஹெல்ப் பண்றது இல்ல அப்படின்னு நாங்க நினைச்ச காலங்கள்லாம் இருக்கு.
ம். ம்.
ஆனா இப்பதான் ஆவியானவர் வந்து நிறைய காரியங்கள் எங்கள் வெளிப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஹெல்ப் பண்றவங்க எல்லாம் இருக்கதான் செய்யறாங்க.
ம். நிறைய ச- அவங்க ஹெல்ப் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அதை தட்டி கழிக்கிறதுக்கும் ஒரு தனி ஒரு கும்பலே இருக்கு.
அது
ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அதை அதை அற்பமா நினைச்சு அது ஆண்டவர் தான் செய்யறாங்கன்றதை தாண்டி நம்மளை இவ்வளவு இதா பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த நேரம் அந்த தயவை வந்து அப்படியே அசால்ட்டா தட்டி விடுறது.
உம்
ஏன்னா ஒரு நேரம் நம்ம தட்டி விட்டோம்னா ஆண்டவர் வந்து இந்த டைம் இந்த ஒரு சின்ன முத ஆரம்பத்துல ஒரு சின்ன தயவு வச்சிருப்பாரு வைங்க, அடுத்து உங்களுக்கு ஒரு பெரிய தயவே வரப்போகுது.
உம் கண்டிப்பா
அந்த சின்ன தயவே தட்டி விட்டோம்னா ஆண்டவர் என்ன நினைப்பாரு, என்ன இதுவே இது பண்ணலன்னா பெருசா நான் எப்படி கொடுக்க முடியும்? எப்படினாலும் இன்னைக்கு இந்த உலகத்துல மனிதர்கள் மூலியமா தான் நமக்கு நிறைய காரியங்கள் நமக்கு ஆக வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா.
ஒரு ஒரு வேலையில உங்களுக்கு ஒரு உயர்வு வரணும் அப்படின்னா உங்க மேனேஜரோ உங்களுக்கு இருக்க அந்த உங்களோட சிஇஓ யாரோ ஒரு ஆள் உங்களுக்கு பார்த்து உங்க டீம் லீடரோ ஏதோ ஒண்ணு பார்த்து உங்களுக்கு இது பண்ணாதான் உங்களுக்கு நமக்கு வந்து உயர்வு வரும்.
உம் உம்
அந்த தயவே எனக்கு வேண்டாம், ஆண்டவரா பார்த்து எனக்கு வந்து ஒத்துட்டு எனக்கு வந்து பெரிய எனக்கு ஒரு பதவி கொடுக்கணும், மேல இருந்து ஆண்டவரே வந்து இறங்கி வந்து இந்தாமா அப்படி கொடுக்கணும்னா அதை எப்படி த- அப்படி தரமாட்டான். நமக்கு ஒரு சில மனிதர்களுடைய தயவு வந்து நமக்கு தேவைப்படுது.
உம் ஒரு ஊழியக்காரர் கூட அதிக ஆஹ் நல்லா அற்புதமா சொல்லியிருப்பாரு. அதாவது இன்னைக்கு நீங்க வந்து எத்தனை மனிதரோட தயவை நீங்க தட்டி கழிக்கிறீங்களோ, உங்க லைஃப்ல கூட வந்து அவங்க மனிதரோட தயவே இல்லாம நான் கடைசி வரைக்கும் வாழ்ந்துருவேன் சொல்லலாம்.
உம்
ஆனா உங்க நீங்க போயிருவீங்க, உங்க பிற்கால சந்ததியினர் கூட அவங்க மூலமா ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருப்பாரு.
உம் ஆசீர்வாதத்தை கண்டிப்பா.
அப்ப அதை நீங்க வந்து இப்பவே தடுக்கிறீங்க. இது வந்து உண்மை. இதை நான் என் கண்ணாலே நான் பார்த்திருக்கேன். ஏன்னா ஒரு முறைலாம் நான் ரொம்ப அதிகமா வேதனைப்பட்டிருக்கேன். முன்னாடி எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி வந்து நிறைய நான் சோர்ந்து போன காலங்கள் வந்து அதிகமா இருக்கு.
உம்
ஆனாலும் நான் ஒரு நாள் வந்து நினைக்கல. ஏன்னா அதை புரிஞ்சுக்கிண்டு அந்த மனித தயவை அக்செப்ட் பண்ணா அவங்க அதுக்குரிய ஆசீர்வாதத்தை வந்து பெற்றுக்கொள்வாங்க.
ம். ம்.
ஏன்னா இப்ப ரீசெண்டா எங்களை ரொம்ப சங்கடப்படுத்தினவங்க கூட ஒரு சகோதரி இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து என்னன்னா, நாங்க வந்து ஒரு விதமா நாங்க ஹெல்ப் பண்ண போனோம். ஆனா அவங்க வந்து அப்படியே தவறா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, வேற ஒரு ஆங்கிள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
இல்ல அப்படின்னு சொல்லி புரியும் போது அவங்களுக்கு டீப் டவுன் நல்லாவே தெரியும் எங்களுடைய ஹெல்ப் வந்து அவங்களுக்கு வந்து நாங்க எந்த அளவுக்கு பண்ணுவோம், எந்த அளவுக்கு ஒரு சுத்த இருதயத்தோட நாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோன்றது அவங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அப்பதான் ஆவியானவர் வந்து அந்த துக்கத்துல இருக்கும் போது ஆவியானவர் வெளிப்படுத்தினாரு, நீ மனித தயவை உன் மூலமா நான் கொடுத்திருக்கேன், உன் குடும்பத்து மூலமா நான் கொடுத்திருக்கேன், ஆனா அதை ஏத்துக்கொள்றதும் அது தான் கையாலே உடைக்கிறதும் அவங்களுடைய கையில இருக்கு, நீ அதை குறிச்சு வந்து வருத்தப்பட வேணாம் அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
எப்படி வந்து ஆஹ் சாமுவேல் வந்து ரொம்ப நாளா வந்து சவுலை குறிச்சு துக்கப்பட்டே இருப்பாரு.
ஆமா, சவுல் துக்கப்பட்டுட்டே இருப்பார். ஆளுநர் வந்து சொல்லுவாரு, இப்ப நான் அடுத்த ஆள் நான் இது பண்ணிட்டேன், நீ இன்னுமே துக்கப்பட்டேன்னு இன்னும் எவ்வளவோ காரியங்கள் இருக்கு, அடுத்தடுத்து அவங்கவுங்க அடுத்தவங்களை அபிஷேகம் பண்ணணும், அடுத்தடுத்த காரியங்கள் நான் பாத்துட்டே இருக்கேன், இன்னும் முடிஞ்ச காரியத்துக்கு போய் உட்கார்ந்து துக்கப்படுறதுல என்ன இருக்கு?
உம் உம் உம்
அதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சான்ஸ் வந்து முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
உம் உம்
ஆண்டவர் வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் மனித தயவு வந்து வச்சிருக்காரு, மனித தயவு மூலியமா எல்லாத்துக்கும் இடைப்படுறாரு.
உம்
ஒரு சில நேரம் பார்த்தோம்னா பெற்றோர் பண்ற இந்த மனித தயவு அசட்டை பண்ணோம்னா அந்த பிள்ளைங்களுக்கும் போக வேண்டிய ஆசீர்வாதங்கள் போகாம இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு பா- சொல்றோமே, ஒரு பெற்றோர் வந்து ஆஹ் ஒரு பிள்ளைங்களுடைய ஒரு ஸ்கூல் ஃபீஸே ஒருத்தவங்க வந்து நான் எடுத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல இருக்காங்கன்னு வைங்களேன்.
உம்
அதை அந்த பெற்றோர் வந்து அசட்டை பண்ணிட்டோ ஒரு இது பண்ணிட்டோ விட்டுட்டாங்கன்னா உண்மையாலுமே அந்த பிள்ளைங்களுடைய ஆசீர்வாதம் வந்து அந்த எஜுகேஷன் வந்து பாதிக்கப்படும்.
உம் அந்த எஜுகேஷன் வந்து பாதிக்கப்படும்.
அத ஒரு கம்ப்ளீட்டா அந்த பிள்ளைங்களுக்கு சுலபமா கிடைக்க வேண்டிய விஷயம் கூட கஷ்டப்பட்டு கிடைக்கிற மாதிரி ஆயிரும்.
உம் அதாவது இது பணம் மட்டும் கிடையாது.
உம்
அப்ப நீங்க வந்து ஒருவேளை பணத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கலாம், ஆனா நீங்க பண்ற அந்த சுபாவங்கள், நம்மளுடைய பிஹேவியர், நம்ம ஆட்டிடியூடு கூட நம்மளுக்கோ பிற்காலத்துல எதுக்கோ நம்ம சந்ததிகளுக்கோ அது வந்து ரொம்ப வந்து நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்.
உம் உம்
அப்ப மனித தயவு நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியம்.
ரொம்ப முக்கியம்.
நான் எப்பயுமே அடிக்கடி சொல்லுவேன் இந்த ஒரு விஷயம், இயேசு கிறிஸ்துவுக்கே மனித தயவு தேவைப்பட்டுச்சு.
ஓகே, தயவு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அதை பிதாவானவர் அனுமதிச்சிருக்காரு. ஏன்னா மனிதர்களுடைய உதவி இல்லாம இன்னைக்கு வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியாது.
உம் கண்டிப்பா.
ஆண்டவரே நமக்கு ஒரு விஷயம் செய்யணும்னாலும் மனிதர்கள் மூலியமா தான் நமக்கே செய்வார். அதனால மனிதர்களுடைய இது இல்லாம நான் எதுவுமே வேண்டாம்ப்பா, நான் அப்படியே இருப்பேன் எனக்கு அப்படின்னா இன்னைக்கு உலகத்துல யாருமே உங்க பெற்றோரா இருக்கலாம், இல்ல உங்க சொ- கூட பிறந்தவங்களா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், வெளியே உள்ள யாரா இருந்தாலும் உங்களுக்கு வந்து மனித தயவு அந்த இடத்துல தேவைப்படுது, ஒரு சின்ன ஒரு உதவினாலும்.
உம் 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 இந்த ஒரு கதை கூட எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் அதையும் நாங்க ரிமைண்ட் பண்றோம்.
உம் ஆமா,
இந்த ஒரு கடல்ல வந்து ஒருத்தர் மாட்டிக்குவார்ல, அப்ப கடவுளே கடவுளே காப்பாத்துங்கன்பாரு.
அதுக்கப்படுது. உம்
அப்ப வந்து ஆனா அவர் க கடைசியில வந்து அவர் இறந்தே போயிடுவார்னு வைங்களேன்.
உம்
அவர் வந்து போகும்போது ஆண்டவர்கிட்ட கேட்பாராம், நீங்க ஏன் என்னை காப்பாத்தல அப்படின்னு. நான் தான் உனக்கு வந்து ஒரு கப்பலை அனுப்புனேன், நீ அதுலயும் ஏறல, ஒரு பாராசூட் அனுப்புனேன், நீ அதையும் ஏறல, உன்னை மீட்கும்படி மீனவர்கள் வந்தாங்க.
உம் உம் மீன் ப- படை அந்த இது அவங்களும் ஏறல, நீ அவங்களாம் ஹெல்ப்புக்கு வாப்பா வாப்பான்னு சொல்லும் போது இல்ல எனக்கு ஆண்டவர் உதவி செய்வார், ஆண்டவரே எனக்கு வருவார், ஆண்டவரே வருவான்னு தட்டி விட்டுட்டேன்னா இந்த மாதிரிதான் நாங்க வந்து உதவி அனுப்புவோம்.
உம்
ஆனா நீ அதை தட்டி விட்டுட்டு இப்ப வந்து நான் உனக்கு உதவி செய்யலைங்கிறத நீ கேக்குறியே அப்படின்னா, இதே மாதிரிதான் மனிதர்கள் மூலியமா மனித தயவு மூலியமா நம்ம நிறைய நேரம் உதவிகள் வரும்போது அதை அசட்டை உங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கலாம், இவங்க உதவி அக்செப்ட் பண்றதா இல்ல இவங்களுக்கு கரெக்டா செய்யறாங்களா இல்ல இல்ல நம்மள ட்ராப்ல உள்ள வைக்கிறாங்களா, அதை நம்ம ஆவியானவர்கிட்ட கேட்டுதான் இது பண்ணணும்.
உம் ம். ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் உதவின்ற பேர்ல நம்ம ட்ராப்ல உள்ள வைக்கிற கும்பல் வந்து இன்னைக்கு இந்த காலகட்டத்துல இருக்கதான் செய்யுது.
ம். ஆமா, ஆமா. இருக்கதான் செய்யுது.
ஆனா இந்த உதவியை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாமா, ஆண்டவரே இவங்க கேக்குறாங்க பண்ணிக்கலாமா, இல்லாட்டினா செய்யறவங்களுடைய அவங்க வந்து எந்த மாதிரி எப்பேற்பட்டவங்க, ஆண்டவருக்குள்ள இருக்கிறவங்களா, எந்த மாதிரி அவங்க கொஞ்சமாச்சும் அந்த மாதிரி ஒரு நாலேஜ்ல இருந்து ஆவியானவர் துணையோட நீங்க அந்த உதவி அக்செப்ட் பண்ணும்போது நமக்குள்ள ஆசீர்வாதம் தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்.
ம். ம்.
ஏன்னா இந்த ஆச அதை நம்ம உதவி அக்செப்ட் பண்ணாம இருந்தோம்னா நம்ம கையாலே நம்ம ஆசீர்வாதத்தை தட்டி விடுற மாதிரி.
ம்.
அதனால நீங்க நல்ல ஞானம் கேட்டு அந்த மனித தயவுலையும் இயேசுவானவர் எப்படி விருத்தி அடைந்தது போல நம்மளும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம சொந்தக்காரங்க, அடுத்து நம்ம ஆபீஸ்ல, அப்புறம் இந்த தமிழ்நாட்டுல, அடுத்து இந்தியால, இப்படிதான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா விருத்தி அடையிறது.
கண்டிப்பா.
ஒரு உதாரணத்துக்கு இந்த மாதிரிதான் நம்ம அப்படி பெருகி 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 நம்ம போற இடமெல்லாம் நமக்கு தயவு கிடைக்கும், நம்ம இன்னும் நிறைய ஆசீர்வாதங்கள் நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். மனித தயவை நம்ம வாங்கலாமா வேண்டாமான்னு குழப்பத்துல உள்ளவங்க, இது எப்படி ஆண்டவரா எனக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.